இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு மாட்டுற கேமரா பார்க்கணும். இதை பாருங்கள், டபுள் கேமரா. ஒன்று வந்து த்ரீ எம்பி கேமரா வச்சுருக்கு. ஒன்று வந்து ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன், நம்ம ஃபோன்லேயே ரொட்டேட் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். இது வந்து மேனுவல் ரொட்டேட். நம்ம சைட்டுக்கு வந்து பவர் சப்ளை, இது அடாப்டர் உள்ளே இருக்குது. இது மெயின் பவர் சப்ளை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்காக. அதனால் இது அசம் சிம்பிளாக அப்படி பண்ணிடுவோம். தேவைப்பட்ட இடத்துக்கு கொண்டு போய் தனித்தனியாக மாட்டிக்கலாம். இப்போ இந்த சைட்டில் இங்கே காங்கிரீட் போட்டாங்கன்னா மாட்டிட்டு அடுத்த இடத்துக்கு வேணால் அப்படியே கொண்டு போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். சரியா? இது வீடியோவோட குவாலிட்டின்னு பாருங்கள். நம்ம இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்குள்ளே அந்த linkage camera, two camera, manual camera, கீழே ஒரு கேமரா, டியூ ரெண்டு கேமரா உள்ள மாட்டிருக்கிறோம். வேறு இது லிங்கேஜ் கேமரா. இது எதுக்குன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு. அதாவது ஒரு ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க. இதோட வியூவை பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு இந்த கேமரா மாட்டி ஒரு கேமரா ஃபிக்ஸடாக இருக்கும், இன்னொரு கேமரா வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். வித் டூ வே டாக், நம்மளும் ஃபோன்லேருந்தே பேசிக்கலாம் அந்த camera. Outdoor I P sixty five camera. ஆனால் ம மழை தண்ணி பட்டாலும் ஒன்றும் செய்யாது. பாருங்கள், உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு தேவைப்படுதுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.